சார்,
வா வாங்க.
சார், என்ன விடுங்க சார். சார், என்ன விடுங்க.
ஏய் சிவா, சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க? சிவா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இவ்ளோ டென்ஷன்ல இருக்க? நீ இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு சக்தி அப்படி என்ன பண்ணா?
அத்த, இவ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு தெரியுமா? அதை நான் சொன்னேன்னா நீங்க இப்பவே இவ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவீங்க. ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செய்வ?
நீங்க இப்படி கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்பும் செய்யலையே சார்.
ஏய், உன் வாயை திறந்தாலே எப்பவும் பொய் தான் பேசுவியா? ஒரு நாள் கூட உண்மையை பேச மாட்டியா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இப்ப இந்த இடத்துலயே உன்னை கொன்னு போட்டுக்கணும்னு தோணுது. ச்சே, இவ்வளவு கேவலமா நடந்துப்ப நான் கற்பனை பண்ணி கூட பார்க்கல.
சார், சத்தியமா நீங்க கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணல
ஆஃப்டர் ஆல் இந்த வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரி நீ, உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா என்னோட கிரெடிட் கார்டை எனக்கே தெரியாம திருடிட்டு போய் அதோட பின் நம்பரை போட்டு நகை கடையிலேருந்து நகை எடுத்திருப்ப. அதுவும் அந்த கடை மேனேஜரு அந்த கார்டோட டீட்டெயில்ஸ் கேட்டதுக்கு இது என் புருஷனோடது தான், நான் ஒரு பொண்டாட்டி சக்தின்னு எவ்வளவு தென்னவட்டா சொல்லி வச்சிருக்கேன்.
சிவா, என்ன சிவா சொல்ற? சக்தி அப்படியெல்லாம் பண்ற பொண்ணு கிடையாது. எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு.
அத ப்ளீஸ் இந்த விஷயத்துல நீங்க எதுவும் சொல்லாதீங்க. அந்த நகை கடையில நான் அனிதா கூட போய் விசாரிச்சப்ப எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டது நான் தான்.
சார். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. சத்தியமா நான் அப்படி பண்ணவே இல்லை
ஏ பேசாத, வாய மூடு. ஓங்கி ஒண்ணு கொடுத்த நீ செத்துருவ. என் மனசை இவ்வளவு கஷ்டப்படுத்தினதுக்கு நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
சிவா, நீ கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
சார்.
என்ன நடந்துச்சுன்னு முழுசா விசாரிக்கலாம்.
ஏன் அங்கிள் இதுக்கு மேல என்ன அங்கிள் விசாரிக்கணும்? அதான் அந்த நகை கடைக்கே போய் நான் என் கண்ணால பார்த்தேன், என் காதால கேட்டேனே.
இருங்க, இங்க பாருங்க, அவ ஸ்வைப் பண்ணிருக்கிற பில்ல பாருங்க. அங்க இருக்கிற மேனேஜர் ரொம்ப தெள்ள தெளிவா உங்களோட பொண்டாட்டி தான்னு சொன்னாரு.
நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் நான் எப்படி சார் உங்க கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போக முடியும்?
திருடணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் திருடலாம்.
என்ன சிவா சார், நான் திருடியா?
ஆமா, நீ திருடிதான். என் ரூமுக்கு கூட்டுறேன் பெருக்கிறேன்னு வந்து நான் அசந்த நேரத்துல என் கார்டை திருடிட்டு போய் ஸ்வைப் பண்ணி நகை வாங்கியிருக்கேன்.
இல்ல சார்.
டேய் சிவா, யாரோ தப்பா சொல்லிருக்காங்கடா. சத்தியமா சக்தி அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
ஆமா சிவா, ஆமா, அந்த டெண்டர் விஷயத்துல கூட சக்தி அப்படி தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு நீ.
அண்ணே, என்னண்ணே நீங்க டெண்டர் அது இதுன்னு வேற ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. எல்லா விஷயத்திலயுமே நீங்களும் ருத்ராவும் சும்மா சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படிதான் ஏற்கனவே ஒருத்தி திருடிட்டு அந்த பழிய ஒன்னும் தெரியாத அப்பாவி பையன் நம்ம சந்தோஷ் மேல போட்டுட்டா. இப்ப இந்த வீட்ல இன்னொருத்தி திருட ஆரம்பிச்சுட்டா.
சந்தோஷா? சந்தோஷ் மேல என்ன திருட்டு பழி?